வணக்கம் நண்பா. தமிழ் சினிமாவில் இப்போ எடுக்கக்கூடிய படங்கள் பூரா வந்து சில படங்கள் வந்து நாவலை தழுவி இருக்கும், சில படங்கள் பழைய டெம்ப்ளேட்டை வச்சு கூட எடுத்திருப்பாங்க, சில படங்கள் வந்து ஆள் விட்ட காப்பி அடிச்சு எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து தமிழ் சினிமாவில் படங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா தமிழ் சினிமாவில் வந்து சில படங்கள் வந்து உண்மையான சம்பவங்களை மையப்படுத்தி எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள்
Postad man Tamil.
Posted man Tamil.
இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க ஒரு படம் விசாரணை. எம் சந்திரகுமார் எழுதின லாக்அப்ங்கிற ஒரு நாவலை மையப்படுத்தி அந்த படத்தை வந்து எடுத்திருப்பாரு வெற்றிமாறன். ஒரு நாள் அப்பாவிங்க வந்து ஒரு கொடூரமான போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல வந்து காட்டியிருப்பாங்க. இந்த படத்துல வந்து வேற லெவல் ஸ்கிரீன் பிளே வந்து ஹேண்டில் பண்ணிருப்பார் நம்ம வெற்றிமாறன். ஜஸ்ட் மிஸ்ல இந்த படம் வந்து வேற லெவலில் ஹிட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு சீன் வந்து கொஞ்சம் இதா இருந்துச்சு அப்படின்னா அந்த படம் வந்து ஆவரேஜா போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஒரு படம் வந்து பிளாக் பஸ்டரா வந்ததுக்கு முக்கியமான காரணம் வெற்றிமாறன் மட்டும்தான். தமிழ் ஆடியன்ஸும் இந்த படத்தை வந்து ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். வேற லெவல் படம். நாம இந்த லிஸ்ட்ல அடுத்ததா பார்க்க ஒரு படம் கதகளி. இந்த படத்தோட டைரக்டரான பாண்டியராஜ் அவரோட நண்பருக்கு நடந்த விஷயத்தை அந்த படத்துல வந்து கதையை வந்து வச்சிருப்பாரு. இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் அப்படி என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா கதை தான். கதை வந்து வேற லெவலில் இருந்ததுனால அந்த படம் வந்து இன்னைக்கு வரைக்கும் பிளாக் பஸ்டர் திரைப்படமா இருக்குன்னு சொல்லலாம். தமிழ் ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை வந்து வேற லெவலில் ஏத்துக்கிட்டாங்கன்னு நம்ம சொல்லி ஆகணும். இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஹீரோவோட குடும்பத்துக்கு நடக்கிற பிரச்சனையை தான் இந்த படத்துல வந்து காட்டியிருப்பாங்க. சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமா தான் இந்த படம் வந்து வந்திருக்குன்னு சொல்லலாம். நாம இந்த லிஸ்ட்ல அடுத்ததா பார்க்க போற படம் யாவோராயிலும் நா காக்கங்கிற படம் தான். இந்த படத்துல வந்து சென்னையில் நடந்த ஒரு அதிர்ஷ்டசாலியோட கதை தான். அவன் வந்து ஒரு மகிழ்ச்சியா சென்னையில இருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவனோட வாழ்க்கை வந்து தலைகீழா மாறுது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல வந்து காட்டியிருப்பாங்க.
அவர் ப்ரொஃபஷனல் இல்லைன்னு தெளிவாக தெரியுது.
இந்த ஒரு படத்தை வந்து நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு படம்னு சொல்லலாம். Feel good movie. நாம இந்த லிஸ்ட்ல அடுத்ததா பார்க்க ஒரு படம் காதல். இந்த படத்தோட கதை பத்தி பார்த்தோம் அப்படின்னா இந்த படத்தோட டைரக்டர் வந்து ஒரு நாள் ரயில்ல போயிட்டு இருக்காரு. அப்ப ரயில்ல போயிட்டு இருக்கும்போது அவர் பக்கத்துல உட்கார்ந்த ஒருத்தர் வந்து தன்னோட வாழ்க்கையில் நடந்த லவ் ஸ்டோரியை வந்து இந்த டைரக்டர் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கும்போது இந்த டைரக்டர் வந்து இந்த கதை வந்து பிடிச்சி போயிருது. வேற லெவல்ல இருக்கே அந்த கதை, இந்த கதை வந்து நம்ம ஒரு படமா எடுத்தா வேற லெவல்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு எடுத்த படம் தான் இந்த காதலுங்கிற ஒரு படம். என்னதான் அந்த படத்தோட கதை வந்து காப்பியா இருந்தாலுமே இந்த படத்தை எடுத்த விதம் வேற லெவல் நம்ம சொல்லி ஆகணும். அவர் வந்து கதையா மட்டும் தான் சொன்னாரு. ஆனா இந்த டைரக்டர் வந்து இந்த கதைக்கு வந்து ஒரு உயிர் கொடுத்திருக்காருன்னு நம்ம சொல்லி ஆகணும். நாம இந்த லிஸ்ட்ல அடுத்ததா பார்க்க போற படம் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும். இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா ஹீரோக்கு வந்து 2 நாள் வந்து கதை நடக்க போகுது. அதுக்கு அந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஹீரோக்கு வந்து மெமரி லாஸ் ஆகி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட கதையா இருக்கும். இந்த படத்தோட கதை வந்து எங்க இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா ஒளிப்பதிவாளர் பிரேம்குமார் அவரோட நிஜ வாழ்க்கையை மையப்படுத்தி அந்த படத்தை எடுத்திருக்காங்க. இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னா இந்த படத்துக்கு வந்து ஒளிப்பதிவு பண்ணது அவர் தானா. அவர் கதையை எடுத்து அவரே ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு பாருங்க. இந்த படத்தை வந்து டிஃபரெண்டான ஸ்டோரியில எடுத்த ஒரு கேட்டகரியில இருந்து கூட நம்ம வச்சுக்கலாம். நம்ம இந்த லிஸ்ட்ல அடுத்ததா பார்க்க போற படம் பரதேசி. இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா தேயிலை தோட்டங்கள்ல வந்து உள்ளூர்வாசி மக்கள் வந்து அறிமுகப்படுத்தப்படுறாங்க.
எந்த காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா மெட்ராஸ். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா பார்க்க போற படம் பிச்சைக்காரன் பார்ட் 1. படத்தோட கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா தன்னோட ஹீரோவோட அம்மாக்கு வந்து அடிபட்டுரும். ஹீரோட அம்மாவுக்கு வந்து அடிபட்டதுக்கு அப்புறம் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பார்ப்பாரு. இந்த ட்ரீட்மெண்ட்ல பூரா வந்து அம்மாவுக்கு வந்து சரியா ஆகாது. அதுக்கப்புறம் என்ன செய்வார் அப்படின்னா ஒரு முனிவர் வந்து ஹீரோவை பார்த்து நீ வந்து 30 நாள் பிச்சைக்காரனா இருந்த அப்படின்னா உன்னோட அம்மாவுக்கு வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் வந்து சொல்லுவாரு. அது மாதிரி ஹீரோ வந்து 30 நாள் பிச்சைக்காரனா இருப்பாரு. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு சரியானுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட கதையா இருக்கும். இந்த படத்தோட கதை வந்து ரியல் இன்சிடென்டா பேஸ் பண்ணி தான் அந்த படத்தோட கதை வந்து இருக்குன்னு சொல்லலாம். நாம இந்த லிஸ்ட்ல கடைசியா பார்க்க போற படம் ஜெய் பீம். இந்த படத்தை வந்து பல பேர் வந்து பார்த்திருப்பீங்க. இந்த படம் வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளான படமா தான் இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா ராசா கண்ணுங்கிற தொழிலாளி மேல வந்து ஒரு பொய்யான திருட்டு வழக்கு வந்து போட்டுடுறாங்க. இந்த ராசா கண்ணை வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்லயே போட்டு அடிச்சு கொன்னுடுறாங்க. இந்த ராசா கண்ணு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்ச மாதிரி கதை கட்டி கேஸ் வந்து க்ளோஸ் பண்ண பாக்குறாங்க. அப்பதான் நம்ம வந்து ஹீரோவான சந்துருங்கிற அட்வொகேட் வந்து அவர் வந்து தப்பிச்சு போல கொலை செய்யப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறாரு. இந்த படத்தோட கதை வந்து வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லலாம். ஸ்கிரீன் பிளேயும் சூப்பரா வந்து கொண்டு போயிருப்பாங்க. நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோல வந்து நம்ம நிறைய படங்களை பத்தி பார்த்திருப்போம். வீடியோ ஏதாச்சும் நான் படத்தை விட்டுருந்தேன் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல இருந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல கவர் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பாக்குறேன். பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டேன் அப்படின்னா அந்த படத்தை பூரா நான் கவர் பண்ணிடுறேன். எனக்கு தெரிஞ்ச முக்காவாசி படத்தை பூரா நான் கவர் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி நான் ஏதாச்சும் படத்தை வந்து கவர் பண்ணல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நெக்ஸ்ட் பார்ட்ல போட்டுடலாம். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா அந்த பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. Thanks for.